ஒரு ஆட்கள் சொல்கிறத வச்சு நம்ம சொல்கிறது.
இந்த கோயிலோட சிறப்பு என்னப்பா?
சங்கு முகேஸ்வரர்.
சங்கு
சங்கு முகேஸ்வரர்.
சரி.
சங்குமுகம்ங்கிற இடம் அங்கே இருக்குது.
எங்கே இருக்குது?
இங்கேருந்து ஒரு 3 மைலுக்கு மேலே அங்கிட்டு கடல் கடல் இருக்குது.
ஆ ஆ.
அந்த கடற்கரையில் ஒரு பிள்ளையார் இருக்கார்.
ஆ ஆ
பிள்ளையார் அங்கே இருக்கார், கடற்கரை ஓரத்தில்.
ஆ ஆ.
அது ஒரு ஞாபகார்த்தமாக சங்குமுகம்.
அங்கே இருக்க பிள்ளையாருக்கு இங்கே இருக்க இறைவனுக்கு என்ன தொடர்பு?
சங்குமுகம் இல்லையா?
இங்கே ஃபஸ்ட்டு சங்கமுகமாக இருந்துச்சு.
எங்கே?
சங்குமுகமாக இந்த ஏரியாலாம் வந்து சங்குமுகம்
இந்த இடத்துல
சங்கமுகம் ஆ ஆ.
ஏரியா. இதை வச்சு அந்த காலத்தில் அந்த பேரை அங்கே வச்சுருக்காங்க.
ம்.
ஆமாம்,
இப்போ இவர் கிழக்க பார்த்துருக்காரா, எது பார்த்துருக்காரு?
கிழக்க பக்கம்.
கிழக்கு பார்த்து இருக்கார்.
கிழக்க பார்த்து தான் இருக்கார்.
ஆமாம், அவரும் கிழக்கு பார்த்து தான் இருக்கார்.
கடலை பார்த்து.
கடலை பார்த்து.
இப்போ இவரும் கடலை பார்த்து தான் இருக்கார்.
ஆமாம், கடல் பக்கத்தில் தான் இருக்குது.
இங்கேருந்து 3 மைல் போய் பார்க்கலாம்.
3 மைல்.
பெரிய கோயிலாக இருக்கும்.
ஆனால் உள்ளே 3 ஆறு தாண்டி போகணும்.
ஆமாம், பெரிய 3 ஆறை தாண்டி போகணும்.
ஆ, போகலாமா? நான் போகலாமா?
போகலாம், ஆனால் ஆளோடு போனால் நல்லது.
நான் போகிறேன், நீச்சடிச்சாச்சும் போயிடுவேன். பகவான் வந்து என்னை கட்டையாக்கி விடுவார். போகலாம்ல?
போகலாம்.
ஆ, ரைட், அவ்வளோதான். இவர் என்ன சிறப்பு இவருக்கு?
சிறப்பு சிறப்பு என்ன, இவங்க வந்து
ம்.
பிரதோஷம்
சங்குமுகத்துக்கு தீர்த்தமாடி மக்கள் வந்து இந்த இது சங்குமுகம் இந்த தீர்த்தம் கொண்டு போவாங்க.
சரி, எந்த ஊருக்கு?
பக்கத்தில் உள்ள கிராமங்கள் பூரா அந்த அது எதுக்குன்னா கோயில் கொடைகள் நடக்கும் இல்லையா, அதுக்கு தீர்த்தம் கொண்டு போவாங்க.
ஆமாம்.
இங்கேருந்து இங்கே அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு எடுத்து
இங்கே வச்சு
இங்கே இந்த கோயில் என்ன சிறப்பு தம்பி?
பூஜை வச்சு
இந்த மக்கள் வந்தாங்கன்னா என்ன?
பிரதோஷம், சிவராத்திரி,
அதுவும் இல்லை, மக்களோ பிரச்சனை இருக்குது. இது என்னென்ன திதிக்கு என்னென்ன பரிகாரத்துக்கு உள்ளது? அவ்வளோ இல்லை.
அதெல்லாம் ஒன்று.
சாமி பேர்?
சங்கு முகேஸ்வரர்.
சங்கமுகேஸ்வரர்,
சங்கு முகேஸ்வரர். ஊர்?
ஊர் பழைய காயர்,
பழைய காயல்.
எந்த ஊர்? பக்கத்தில்?
இது
தூத்துக்குடி பக்கத்தில்.
தூத்துக்குடி பக்கத்தில். தூத்துக்குடிலேருந்து 10 கிலோமீட்டர் இருக்குமா?
ஆ
ஆமாம், 10 கிலோமீட்டர் தான்.
10 கிலோமீட்ரு தூத்துக்குடிலேருந்து.
ஆமாம், அதுக்கு பக்கத்தில் ஆத்தூர்.
ஆத்தூர். ஆத்தூர் சிவன் கோயில்.
ஆத்தூர் சங்கு.
ஆ, right right.
அது சோமசுந்தரி அம்மன்.
எது அங்கே?
சோமசுந்தரி அம்மன் ஆத்தூரில்.
ஆத்தூரில். ஆ.
இது சங்கு முகேஸ்வரர்.
இது சங்கம்.
சங்கு முகேஸ்வரர். இவர் பெருசாக இருக்கார். இவர் ஆவுடையார் என்ன? அதான் சங்கு வடிவத்தில்.
சங்குலாம் அங்கே இருக்குது.
ஆ, சங்கு வடிவத்தில் இங்கே ஐயா சொன்ன மாதிரி இதெல்லாம் சொல்லாத தீர்க்க முடியாத ஒரு வரலாறு இருக்குது. பெரிய வரலாறு சங்கு முகேஸ்வரி. நல்லது.